ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது கோவிலில் கொடுக்குற, பாபா கோவில்லையோ எந்த கோவில்லோ கொடுக்குற உடைகள் வந்து நம்ம உடுத்திக்கலாமா, சேரீயாக இருந்தாலும் ப்ளவுஸாக இருந்தாலும் சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய சாய் குடும்பத்திலிருந்து சில பேருக்கு சில சந்தேகங்கள் வருது. இப்போது 2 நாளைக்கு முன்னே நம்ம சென்டருக்கு வந்தாங்க ஒரு அம்மா. அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 64 65 வயசு இருக்கும். வந்தாங்க, எல்லா சாயப்பாட்டை கேட்டாங்க. கேட்டுட்டு நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுங்க வீட்டில் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தேன். அப்போ அவங்க கிளம்பும் போது நான் நோட்டீஸ் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, saree வந்து அவங்க ஓரம் அடிக்காமல் கட்டியிருந்தாங்க. ஸோ அகைன் அவங்கள கூப்பிட்டு அதுக்கான விளக்கங்கள், இந்த மாதிரி கட்டக்கூடாது, இப்படி தான் இருக்கணும், இதுதான் முறை அப்படின்னு சொல்லி நான் அனுப்பிச்சிட்டேன். இருந்தாலும் அதை ஒரு வீடியோவாக போடலாம். ஏன்னா நம்ம அந்த கோவிலில் saree கொடுக்குறாங்க, அதை கட்டலாமான்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அப்போவும் எனக்கு ஒரு 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, சாயமாக saree வந்து இந்த மாதிரி ஓரம் அடித்து உடுத்தலாமா, அல்லது ஓரம் அடிக்காமலே நான் அவசரத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு நான் புது saree கடையிலேருந்து வாங்கிட்டு வருவேன், நான் அப்படியே ஓரம் அடிக்காமலே நான் எடுத்துகிட்டு போயிடுவேன், அப்படி உடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அகைன் இந்த அம்மா இது மாதிரி பண்ணவும் சரி அது ஒரு வீடியோவாகவே நம்ம போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இதை முழுமையாக பாருங்கள். என்னென்னா, அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்யறதுங்கிறது நம்ம செய்துக்கிட்டு வந்தாலும் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நம்ம மூதாதையர் காலகட்டத்திலேருந்து நம்ம என்ன ஃபாலோ பண்ணுறோமோ அதுதான் வழிமுறை வழிமுறையாக சில நல்லதுகளும் நமக்கே அறியாமல், நமக்கே அது தெரியாமல் நம்ம குடும்பத்துக்கு அது நல்லதாகவும் வந்து முடியும். நம்ம தெரியாமல் செய்கிற சின்ன சின்ன தவறு கூட நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகிடக்கூடாது குடும்பத்தில். அதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த saree பாருங்கள். இது வந்து ஆக்சுவலி ஓரம் அடிக்கலை. ஓரம் அடிக்காத saree வந்து இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி புது சாரியோ அல்லது ஓரம் அடிக்காத வீட்டில் saree இருந்ததுன்னா கண்டிப்பாக உடுத்தக்கூடாது. யாராக இருந்தாலும், சிறு வயசு பிள்ளைகளாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் பெண்கள் யாருமே இந்த மாதிரி உடுத்தக்கூடாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னீங்கன்னா, அந்த காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்குமே உங்களுக்கு வந்து விளக்கங்கள் முக்கியம் சாய்ராம். அதனால் சொல்கிறேன். என்னென்னா, கணவன்மார்கள் இறந்த பெண்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஓரம் அடிக்காமல் இந்த சேரீயை பிறந்த வீட்டு துணி அல்லது புகுந்த வீட்டு துணின்னு சொல்லிட்டு இந்த சேரீயை அவங்க மேலே போத்துவாங்க. அதாவது அவங்க தோள் மேலே இதை சாத்துவாங்க. ஸோ அதை நம்ம செய்யக்கூடாது. நீங்கள் பெண்களாக இருக்கிற சுமங்கலி பெண்களாக இருந்தாலும் அல்லது கணவனை இழந்த பெண்களாக இருந்தாலும், ஏன்னா இப்போ தாத்தாவோ இல்லாமல் இருப்பாங்க, பாட்டி வீட்டில் இருப்பாங்க, அம்மாச்சிங்கிறவங்க பாட்டின்றவங்க வீட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்க கூட இதை உடுத்தக்கூடாது. ஏன்னா அந்த வீட்டில் மகனோ மகளோ மருமகளோ பேர குழந்தைங்களோ இருப்பாங்க. அவங்க செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த saree, அதாவது இந்த மாதிரி ஓரம் அடிக்காமல் நம்ம உடுத்தக்கூடாது. ரெண்டாவது, புது saree வாங்கினதுக்கப்புறம் எந்த saree எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும், சாரின்னு கிடையாது, சின்ன குழந்தைங்க போடுற ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அல்லது பெரியவங்க மிடில் ஏஜில் போடுற சுடிதார், ஆஃப் saree, saree, சின்ன சின்ன ட்ரெஸ்ஸு எதுவாக இருந்தாலும் முதல்ல நம்ம புது ட்ரெஸ்ஸுன்னு ஒன்று வாங்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் போல் மஞ்சளும் தண்ணியும் கலந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இந்த எட்ஜில் வந்து அந்த பொட்டு வைப்பாங்க. அது வந்து இப்போ வரைக்குமே என் குடும்பத்தில் இப்போ வரைக்குமே நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அதாவது நான் எங்கேயாவது ஃபங்க்ஷன் வெளியே போயிட்டாலோ என் வீட்டில் இருக்க என் பசங்க, எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், ஸோ என் பசங்க வந்து புது ட்ரெஸ் போட்டால் கூட நான் இருந்தாலும் சரி அல்லது நான் வெளியில் முன்னாடி கிளம்பிட்டாலும் அவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க இப்போ வரைக்கும். அப்போ என் வீட்டில் வேலை செய்கிறவங்க கேட்டாங்க, அம்மா தம்பி வந்து இந்த மாதிரி மஞ்சள் வச்சு போட்டாங்க, அதுக்கு என்னம்மா அர்த்தம் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கான விளக்கங்களும் நான் கொடுத்தேன். ஸோ இப்போ வரைக்குமே அதை நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இந்த எட்ஜில் மஞ்சள் வச்சு அந்த புது துணியை போடும்பொழுது, ஏன்னா இந்த புது ட்ரெஸ்ஸு சாரியை வந்து நம்ம கடையில் பார்க்குறோம் இல்லைங்களா, நல்லதுக்கும் இதை தொட்டு பார்ப்போம், ஒரு கெட்டதுக்கும் நம்ம தொட்டு பார்ப்போம். பலதரப்பட்ட கைகள் படும் தோஷங்கள்ங்கிறது அந்த சாரியில் அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கும். அந்த மஞ்சள்ங்கிறது நம்ம வைக்கிறச்ச அது வந்து மங்களகரமான ஒரு பொருளாயிடுது. அதற்கப்புறம் அதுக்கு வந்து தோஷங்கள்ங்கிறது இருக்காது. அதுக்காக மஞ்சள் வச்சு தான் நம்ம புது துணியை போடுறதுங்கிறது நம்மளுடைய ஐதீகம் செய்கிறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஓர் அடித்து போடலாம், saree வந்து ஓர் அடித்து கட்டலாங்கிறது இதுதான் செய்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ட்ரெஸ்ஸு வாங்கியிருந்தாலும் இந்த போல் ஓர் அடித்து நீங்கள் கட்டுங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குறோம், நம்ம இந்தியாவில் இந்த வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இதை ஃபாலோ பண்ணுவாங்க. அல்லது இந்த வீடியோ பார்த்துட்டு கூட இதுக்கு மேலே ஃபாலோ பண்ணும். ஆனால் வெளிநாட்டில் இருக்கிற நம்மளுடைய சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு அது தெரியாது. அதனால தான் இது வீடியோலேயே நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி சாரியை ஓர் அடித்து தான் நீங்கள் கட்டணும். எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, saree மட்டும் கிடையாது, எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் நீங்கள் ஓர் அடித்து கட்டுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்னும் பல தகவல்களுக்கு, அதாவது கடவுளை சார்ந்த விஷயங்கள் மட்டும் நம்மளுக்கு நன்மை கொடுத்தாலும் சின்ன சின்ன இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம குடும்ப ஒற்றுமைக்கும், ஒவ்வொரு வீட்டில் குடும்ப சண்டை சச்சரவு வரும், கணவன்மாருக்குள்ள சண்டை சச்சரவு வரும், கணவன் மனைவிக்குள்ளே பிரிகிற சூழ்நிலை வரும். ஸோ இது எல்லாமே நம்ம செய்கிற சின்ன சின்ன தவறுகளுக்கான ஒரு அந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன புள்ளியாக இருக்கும். சார் இதுதானே ஒரு சின்ன விஷயம் தானே, இது என்ன பெருசாக அப்படின்னு நினைப்போம். ஆனால் இது நாள் பட நம்ம ரெகுலராக செய்ய செய்ய நம்மளை அறியாமலே அது போய் பிரச்சனைகளில் முடியும். ஸோ இதை செய்யாதீங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பெண்களுடைய கணவன்மார்கள் தீர்க்க ஆயுளோடு இருக்கிறதுக்கும் நம்ம சுமங்கலி பெண்களாக இருக்கிறதுக்கும் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் உதவும். ரெண்டாவது, உங்களுக்கு பிரார்த்தனை பற்றி எந்த சந்தேகங்கள் இருந்தாலும், உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.